Praise Lord. இயேசுவின் நாமத்தினால் உங்களை யாவரும் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட இந்த ஜூன் மாசத்துல உங்களை சந்திக்க கர்த்தர் கொடுத்த இந்த கிருபைக்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். நேற்று தினத்துல கர்த்தர் நம்மோட அவருடைய வாக்குத்தத்தம் மூலியமாய் கர்த்தர் பேசினார். இந்த மாதம் தேவன் நம்ம கொடுத்த வேத வாக்குத்தத்தத்துல யோசுவா 3:5 சொல்லுகிறது. யோசுவா ஜனத்தை பார்த்து சொல்றாரு, இதோ நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளையில் கர்த்தர் உங்க நடுவுல அற்புதங்களை செய்வார். ஆமென். இந்த நிகழ்ச்சியை பார்க்க உங்க வாழ்க்கையில ஏசப்பா சொல்றாரு, நான் உங்க நடுவுல அற்புதங்களை செய்ய போகிறேன். ஏன்னா நம்ம ஆராதிக்கிற தேவனுக்கு ஒரு பேர் உண்டு, அவர் அற்புதத்தின் தேவன், அவர் அதிசயமானவர். இன்னைக்கு ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய போகிறார். உங்க நடுவுல ஏசப்பா அற்புதங்களை செய்ய போகிறார். அவர் அதிசயங்களை செய்து அவர் மகிமைப்பட போகிறார். அப்ப நீங்க கேட்கலாம், தம்பி நான் ரொம்ப வருஷமா இந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறேன், ரொம்ப நாட்களாக இந்த காரியத்துக்காக நான் ஏசப்பாட்ட மன்றாடுறேன், ஆனா என் வாழ்க்கையில அற்புதங்களை நான் பார்க்க முடியலே. நீங்களும் சொல்றீங்க ஏசப்பா ஒவ்வொரு நாளும் அற்புதங்கள் செய்யறாருன்னு, ஆனா என் வாழ்க்கையில ஒரு நன்மை பார்க்க முடியலையே, ஒரு அற்புதத்தை பார்க்க முடியலே. ஒவ்வொரு வாரமும் வந்து நான் ஆராதிக்கிறேன், காணிக்கை கொடுக்குறேன், தசம்பாவை போடுறேன், தேவனுக்கு வந்து நான் எல்லா விதமான உதவிகளை செய்கிறேன், ஏழைங்களுக்கு நான் வந்து இது சாப்பாடு கொடுக்குறேன், அப்படிப்பட்ட நீங்கள் நிறைய காரியங்களை செய்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை பார்க்க முடியலையே, ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஆண்டு சொல்றாரு, அன்னைக்கு யோசுவாவை பார்த்து, யோசுவா ஜனங்களை பார்த்து சொல்றாரு, இன்னைக்கு நீங்க பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்க, கர்த்தர் உங்க நடுவுல அற்புதங்களை செய்வார். ஆமென். இந்த வசனம் படிக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கிறோம், ஏன் ஏசப்பா உங்க வாழ்க்கையில இன்னும் அற்புதம் செய்ய முடியலன்னா, இல்ல ஏசப்பா அற்புதங்களை செய்ய அவர் ஆயத்தமா இருக்கிறாரு, ஆனா அதை பெற்றுக்கொள்ள நம்மளுடைய வாழ்க்கையில அது ஏற்ற தகுதி இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில ஒரு பரிசுத்தம் இல்லை. கொஞ்சம் யோசித்து பாருங்களே, ஏசப்பா நம்ம வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய, நம்ம அவருடைய அற்புதங்களை பெற்றுக்கொள்ள நம்மளுக்கு அந்த தகுதி இருக்கிறதா? இன்னைக்கு ஆண்டவர் போல வாழ்கிற வாழ்க்கையை நம்ம வாழ்றோமா? நம்முடைய வாழ்க்கையில நிறைய பாவங்கள் இருங்களா? ஏசப்பாக்கு பிரியமில்லாத ஒரு பரிசுத்த குறிச்சில நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆகையால தான் ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய முடியல. ஆகையால நம்ம வேதத்துல பார்க்கும்போது ஏசாயா 59ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனம் சொல்லுகிறது, ஏசாயா chapter 59 verse 1 சொல்லுகிறது, இதோ ரட்சிக்கப்படாதபடிக்கு கர்த்தருடைய கைகள் குறுகி போகவில்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவிகள் மந்தமாகவில்லை. ஆமென். நீங்க கேட்கலாம்ல, தம்பி நான் ரொம்ப நாளா ஜெபம் பண்றப்பா, ரொம்ப வருஷமா இந்த காரியத்துக்காக ஜெபம் பண்றேன், என் வாழ்க்கையில எப்படியாவது அற்புதம் நடக்கணும்னு ஜெபம் பண்றேன், கர்த்தருக்கு கேட்கலையா? கர்த்தருக்கு என் ஜெபம் கேட்க மாட்டேங்குதா? ஏன் கர்த்தர் எனக்கு ஒன்றும் பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படி இங்க கேட்கலாம். ஆனா வேதம் திட்டவட்டமா சொல்லுகிறது, அவர் நம்மை ரட்சிக்கப்படாதபடிக்கு, அதாவது நமக்கு அற்புதங்களை செய்யக்கூடாதபடிக்கு அவருடைய கைகள் என்ன ஆகலையா? ஆமென், குறுகி போகவில்லை. நம்முடைய ஜெபங்கள் கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய காதுகள் மந்தமாகவில்லை. அது கீழ் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் பாவங்களே அவர் ஜெபத்தை கேட்கக்கூடாதபடிக்கு என்னவா இருக்கா? தடையா இருக்கு. ஆமென். இந்த நாள் இந்த வார்த்தை கேட்கிற என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இது வரைக்கும் நீங்க யோசிச்சிருக்கலாம், ஏன் வாழ்க்கையில் இன்னும் அற்புதம் நடக்கல, ஏன் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல, ஏன் இன்னும் என் ஜெபத்துக்கு பதில் வரல, ஏன் வாழ்க்கையில் ஒரு நன்மை பார்க்க முடியலன்னு நீங்க கேட்கலாம். ஆனா ஏசப்பா சொல்றாரு, உங்க வாழ்க்கையில நீங்க பரிசுத்தத்துக்கு நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா விதமான பாவங்களை, எல்லா விதமான அசுத்த கிரியைகளை விட்டு நீங்க வெளியே வரும்போது கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். நீங்க தேடுகிற நன்மை, நீங்க தேடுகிறதான விடுதலை, நீங்க தேடுகிறதான சந்தோஷம், நீங்க தேடுகிறதான சுகம் எல்லாமே ஏசப்பா உங்களுக்கு தருவாரு. எப்போ தெரியுமா? நீங்க ஏசப்பாக்காய் பரிசுத்தமாய் வாழும் போது, உங்களுக்குள்ள இருக்கிறதான பாவங்களை விட்டு நீங்க விலக்கும் போது கர்த்தர் உங்க ஜெபங்களை கேட்டு அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஒப்பு கொடுக்கலாமா? செபிக்கலாமா? கண்களை மூடி, ஆண்டவரே இதோ இந்த காலை வேளை எங்களோட பேசினீங்களா ஆண்டவரே ஏசப்பா, இதோ ஏசப்பா ரட்சிக்கூடாதபடிக்கு அப்பா உம்முடைய கைகள் குறுகி போகவில்லை, எங்கள் ஜெபங்கள் கேட்கக்கூடாதபடிக்கு அப்பா ஆண்டு ஏசப்பா உம்முடைய காதுகள் மந்தமாகவில்லை அப்பா. ஆண்டவரே அப்பா ஏசப்பா எங்களுக்கு அற்புதம் செய்யாதபடிக்கு ஏசப்பா தடியா இருக்கிற எங்க பாவங்களை நீக்கி போடுங்க. ஏசப்பாட்ட சொல்லுங்க, ஏசப்பா ஏசப்பா உமக்கு பிரியமில்லாத பாவத்தை என்னை விட்டு எடுத்து போடுங்க, என் ஆசீர்வாதத்துக்கு தடியா இருக்க இந்த பாவம் எனக்கு வேண்டாம் ஏசப்பா, என் வாழ்க்கையில அற்புதத்துக்கு தடியா இருக்க இந்த பாவம் எனக்கு வேண்டாம், இன்னைக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன், உமக்காக பரிசுத்தமாய் வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா, என் வாழ்க்கையில ஏசப்பா உமக்காக ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லும் போது ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்ததுக்காக நன்றி அப்பா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே அவங்க எந்தெந்த காரியத்துக்காக கேட்குறாங்களோ இந்த மாதம் அவங்க வாழ்க்கையில நன்மைகளும் அற்புதங்களும் செய்ததுக்காக ஸ்தோத்திரம். உங்க நாம மாட்சிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.